இந்த வருடத்துடன் ஜஸ்டின் ட்ரூடோட காலம் முடிவுக்கு வந்துள்ளது. Worst prime minister. மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் கொலை, கொள்ளை, குற்றங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த ஒரு நெகோசியேஷனுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் ஜஸ்டின் ட்ரூடோவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இனி இல்லை. அடுத்த பிரைம் மினிஸ்டர் வரும் வரையும் Canada க்கு இனி கஷ்ட காலம்தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கடந்த 9 வருடங்களாகவே Justin Trudeau பதவி ஆசை, சொத்து குவிப்பில் தான் அதிக கவனம் செலுத்தியுள்ளார். பேசிக்காக மக்களுக்கு வீடு வாங்க முடியவில்லை, ரெண்ட் பண்ண முடியவில்லை, பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஸ்கூல் காலேஜ்லேருந்து சிஆர்ஏ டேக்ஸ் மட்டும் எல்லாமே ஸ்கேமிங்கில் தான் ரன் பண்ணி கொண்டிருக்கு. அஃபோர்டபுள் ஹவுசிங் எல்லாமே யாருக்கு விற்கப்பட்டது? கடந்த 5 வருடங்களாகவே கனடியன் இம்மிக்ரேஷனில் தான் நிறைய ஸ்கேமிங் நடந்தது. இன்றைக்கி Canada பாப்புலேஷன் எண்ணிக்கை யாருக்குமே தெரியாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் திரும்பி போகலாம். இவருடைய ஓன் கேபினெட்டையே இன்றைக்கு ஷஃபிள் பண்ணி கொண்டிருக்கிறார். நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றார் பதவியை நீடிக்கிறதுக்காக. இவர் எப்படின்னு சொன்னால் ஒரு கிச்சன் கேபினெட்டில் எலி போல ஓடி ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறார். கூடிய விரைவில் இந்த எலியை பிடிச்சி வெளியில்
Thank you, Canada.
முதலாவது பிரச்சனையே இந்த எனர்ஜி கோஸ்ட் தான், அதாவது கார்பன் டேக்ஸ். இந்த கார்பன் டேக்ஸ்னால ஃபியூவல், ஹீட்டிங் கோஸ்ட் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால யாருமே Canada க்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வாரதே இல்லை. அதே நேரத்தில் பிஸ்னஸ் டேக்ஸை குறைக்கத்தான் வேணும். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரித்தா தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணலாம். இவர் பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி தான் கனடியன் எக்கானமியை பேலன்ஸ் பண்ண பார்த்தார். ஆனால் ஹவுசிங் கிரைசஸ் வந்தது, ஜாப்ஸை வந்து க்ரியேட் பண்ண முடியவில்லை. டேக்ஸுகளை அதிகரித்ததால் வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமானது, டிமாண்ட் சப்ளையை பேலன்ஸ் பண்ண முடியவில்லை. அடுத்தது ஹவுசிங் மார்க்கெட். மக்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற வீடுகள் இல்லை, வியாபாரத்துக்கு தான் இங்கே வீடுகள் இருக்கின்றன. Canada வில் நிலம் இருக்குது, நிறைய வீடுகள் எம்டியாக இருக்குது. ஆனால் எல்லாராலையும் அந்த வீடுகளை வாங்க முடியவில்லை. அதுக்கு தான் அஃபோர்டபுள் ஹவுசிங் பிளான் முந்தி இருந்தது. சரி, இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங் பில்டிங் எல்லாத்துக்குமே என்ன நடந்தது? இதை மெயின்டைன் பண்ண முடியாமல் அமெரிக்கன் கம்பெனிஸுக்கு இந்த பில்டிங்கை விற்று இருக்கிறாங்க. சரி, இந்த விற்ற பணத்தை தான் என்ன தான் இந்த கவர்மெண்ட் செய்தது? சரி, அப்படியே அந்த பில்டிங்கை அமெரிக்கன் கம்பெனிஸுக்கு விற்றிருந்தாலும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இருக்கிற மக்களை வெளியேற்றி விட்டு ரெனோவேஷன் என்ற பேரில் புதுப்பித்து அதிக ரெண்ட்டுக்கு திருப்பி அதை ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாராலையுமே அந்த ரெண்ட்டை அஃபோர்ட் பண்ண முடியவில்லை. இப்போ அஃபோர்டபுள் பில்டிங் பிளான் என்று சொல்லி டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி ஏதோ செய்ய பார்க்குறாங்க. இருந்தாலும் அதுவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியவில்லை. 2025 கூட இன்னுமே டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க.
இவருடைய பாலிசிஸ் எல்லாமே ஒரு டெம்பரரி ரிலீஸ் தான். இந்த 2 மாதம் ஹாலிடே டேக்ஸை எடுத்து பாருங்க. நெக்ஸ்ட் இயர் இதுக்கு சேர்த்து தான் நீங்கள் டேக்ஸ் பே பண்ண போகிறீங்க. Justin Trudeau ஆட்சியில் தான் சிஆர்ஐயில் அதிக ஸ்கேமிங் நடைபெற்றுள்ளது. இவரே ஒரு ஸ்கேமாக இருக்கும் பொழுது சிஆர்ஐயில் வேலை செய்கிறவங்க மட்டும் என்னவாம்? இந்த சர்புண்டு ஒரு கோவிட் டைமில் ஒரு ப்ரோக்ராமை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது கெனடியன்ஸுக்கு உருவாக்கப்பட்ட அந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்டு வைடாக அந்த காசை அப்ளை பண்ணி விட்ரா பண்ணியிருக்கிறாங்க. யார் எவர் எந்த பேங்க்கில் போய் விட்ரா பண்ணுன்றதுக்கு ஒரு கணக்கு வழக்கே இல்லை. இந்த ஆட்சி எப்படின்னு சொன்னால் ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். யார் வேணுமென்றாலும் எந்த துறையிலையுமே ஸ்கேம் பண்ணலாம். இதனால தான் பிஸ்னஸ் பீப்புள் வந்து Justin ட்ரூடோவை விரும்புகிறது. அமெரிக்கா எந்த ஒரு துறையிலுமே Canada வுடன் நெகோசியேஷன் செய்கிறதுக்கு தயாராக இல்லை. இவர் பதவி விலகிறதுக்காகவே அமெரிக்கா டெரஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. புதுசாக Canada வுக்கு யார் பிரைம் மினிஸ்டராக வந்தாலும் பெருசாக ஒன்றுமே செய்ய முடியாது. பேசிக்காக மக்களுக்கு அதிக பாதுகாப்பை வழங்க வேணும். அதே நேரத்தில் கார்பன் டேக்ஸை ரிமூவ் பண்ண வேணும். அந்த கார்பன் டேக்ஸை ரிமூவ் பண்ணால் தான் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த நாட்டுக்குள்ளே, Canada நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் டேக்ஸை குறைக்க வேணும். முக்கியமாக ஸ்மால் பிஸ்னஸுக்கான டேக்ஸை வந்து இன்னுமே குறைக்கத்தான் வேணும். டேக்ஸை குறைச்சா தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கும். டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண மக்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது, பொருட்களின் விலை தான் அதிகரிக்கும். இன்றைக்கு இருக்கிற பாப்புலேஷனும் படி உங்களால் பழைய Canada வை இனிமேல் பார்க்க முடியாது. புது கவர்மெண்ட் வந்தால் டேக்ஸஸை கொஞ்சம் குறைக்கலாம் வழிய பொருட்களின் விலையை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த கேபினெட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற இந்த எலியை பிடிச்சி வெளியில் அனுப்பினா தான் ஒரு சில மாற்றங்களை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.